ஹலோ ஃபார்மர்ஸ், நான் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பேயர் பிராண்டை சேர்ந்த Ambition அப்படிங்கிற பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து அமினோ ஆசிட்ஸும் ஃபல்விக் ஆசிடும் இருக்குது. அமினோ ஆசிட் எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிர் வந்து ரொம்பவே பச்சை நிறமாக வச்சுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு பூச்சி தாக்குதலுக்கோ இல்லைனா பூஞ்சான தாக்குதலுக்கோ உள்ளான பயிராக இருந்துச்சுன்னா அதில் வந்து பெரும்பாலான இலைகள் பழுப்பு நிறமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இலைகளுக்கு பச்சை நிறம் கொடுக்கவும், ப்ளஸ் ஃபைட்டோடாக்சிட்டி, அதாவது எந்த ஒரு பூச்சிக்கொல்லியையும் தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போதோ இல்லைனா குறுகிய இடைவெளி நாட்களில் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக பயன்படுத்தும் போதோ இந்த மாதிரி ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படும். அதாவது இலைகளெல்லாம் கருகி ஒரு மாதிரி அதிகமான வெப்பத்தால் பாதிப்புக்குள்ளான மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸையும் இந்த அமினோ ஆசிட் வந்து நீக்கி பயிருக்கு பச்சை நிறம் கொடுக்கும். ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய ஃபல்விக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஃபல்விக் ஆசிட் பயன்படுத்தும் போது எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் அந்த பயிரில் தண்டு வந்து ஊக்கமாக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் அதோட குருத்து வளர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மகசூல் அதிகமாக கிடைக்கும். ஸோ அந்த குருத்து வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு இந்த ஃபல்விக் ஆசிட் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும் எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும். அண்ட் இது வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளான மருந்து. அண்ட் நெக்ஸ்ட் இந்த Ambition பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்துடலாம். அதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த அமினோ ஆசிட்ஸும் ஃபல்விக் ஆசிட்ஸும் தனித்தனியாக பயிர்களில் என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்போ நெக்ஸ்ட் இந்த Ambition பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு ஓவராலாக என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இதை பயன்படுத்துகிற மூலிமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பயிரோட குருத்து வளர்ச்சி வந்து அதிகமான அளவில் தூண்டிவிடப்படுது. அதாவது பயிரோட தண்டு வந்து ரொம்பவே ஊக்கப்படுத்தப்படுது. அப்படின்னா எந்த ஒரு பயிரோட தண்டாக இருந்துச்சுனாலும் அந்த தண்டு வந்து அதிகமான அளவில் பருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. இப்படி நடக்கும்போது எந்த ஒரு பயிரோட தண்டு வந்து பெருசாச்சுனாலுமே அந்த பயிரில் தழுக்கக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கை வந்து ஆப்வியஸ்லி அதிகமாக தான் இருக்கும். எவ்வளோவுக்கு எவ்வளோ அந்த தண்டு வந்து பெருசாகுதோ அவ்வளோவுக்கு அவ்வளவு அந்த செடியிலேருந்து தழுக்கக்கூடிய கொப்புகளோட எண்ணிக்கையும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இப்படி ஆகுற பட்சத்தில் அதிகமான கொப்புகள் தழுக்கிற மூலியமாகவே இன்டைரக்டாக பூக்கள் வந்து அதிகமான அளவில் தூண்டிவிடப்படுது. ஸோ இப்படி ஆகும்போது மகசூல் வந்து இதை பயன்படுத்தாத செடிக்கும் இந்த Ambition பிஜிஆரை பயன்படுத்தக்கூடிய செடிக்கும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதை பயன்படுத்தின செடியில் வந்து மகசூல் வந்து கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். அதனால நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே இதில் வந்து அதிகமான கொப்புகள் அடிக்க வைக்கிது. இது இல்லாமலும் இதை பயன்படுத்தாத செடி வந்து நார்மலான வளர்ச்சியில் இருக்கும். இதை பயன்படுத்துகிற செடி அதிகமான வளர்ச்சியை நோக்கி போகும். இன்னொன்று நல்ல பசுமையான வளர்ச்சியை நோக்கியும் போகும். அதாவது பச்சை தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய பயிராகவே வளரும். நெக்ஸ்ட் இது வந்து பயிரோட பூக்களை தக்க வச்சுக்கும் தன்மையை வந்து கூட்டுது. இப்படி கூட்டும்போது என்ன அப்படின்னா பூக்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதம் வந்து கூடுதலாக இருக்கும், பூக்கள் உதிர்வு வந்து குறைவாக இருக்கும். ஸோ இப்படி ஆகும்போது இந்த Ambition பிஜிஆர் வந்து ஒரு மறைமுகமான மகசூல் ஊக்கியாகவும் வேலை செய்யுது. அதாவது ஈல்டு என்ஹான்சராகவும் வேலை செய்யுது.
அண்ட் அட் லாஸ்ட்டாக இதை பயன்படுத்துகிற மூலயமா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பயிரோட மகசூல் வந்து கூடுதலாக இருக்கும். அது எப்படி அப்படின்னா நம்ம இன்னொரு தடவை தெளிவாகவே சொல்லிடுறோம். இதை பயன்படுத்தும் போது எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் அந்த பயிரோட வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு பயிரோட மகசூலும் அதிகமாக இருக்கும். எதன் மூலயமானா அதிகமான கொப்புகள் தாவரநிலை வளர்ச்சியில் இருக்கும்போது தூண்டிவிடப்படுறதுனால. அண்ட் நெக்ஸ்ட்டாக இந்த தாவரநிலை வளர்ச்சி வந்து முடியும் பக்குவத்தில் பூக்கள் உற்பத்தி அதிகமாகுது. பூக்கள் உற்பத்தி அதிகமாகிறதுனால காய் வகை பயிராகவோ பழ வகை பயிராகவோ இருந்துச்சுன்னா அதில் வந்து பிஞ்சுகள் அதிகமான அளவில் பிடிக்க வைக்கிறதுக்கும், இதுவே பூ வகை பயிராக இருந்துச்சுன்னா அதில் வந்து அதிகமான மொட்டுகளை உருவாக்குறதுக்கும் இந்த ஆம்பிஷன் பீஜார் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணுது. அண்ட் இது வந்து எந்த ஸ்டேஜில் பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ், அதாவது தாவரநிலை வளர்ச்சியில் இருக்கும்போதே பயன்படுத்துகிறது நல்லது. எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலும் பூக்கள் உற்பத்தி வர்றதுக்கு முன்னாடி பயன்படுத்துகிறது நல்லது. அண்ட் இந்த ஆம்பிஷன் பீஜாரை வந்து எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் அந்த பயிரோட முப்பருவத்துலேயும் பயன்படுத்தலாம். அதாவது பூக்கிறதுக்கு முந்தின பருவம், பூக்கக்கூடிய பருவம், பூக்கள்லாம் பிஞ்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காய் பருவம், இந்த 3 பருவத்துலேயுமே பயன்படுத்தலாம். அண்ட் இந்த ஆம்பிஷன் பீஜாரை வந்து எத்தனை நாள் இடைவெளி விட்டு பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஸ்ப்ரேக்கும் இடைவெளி நாட்கள் வந்து ஆவரேஜாக 15 நாட்கள் எடுத்துக்கிறது நல்லது. அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு குறைவான நாட்களை தொடர்ச்சியாக பயன்படுத்த வேண்டாம். அதே நேரத்தில் இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 mlலேருந்து 3 ml நம்ம இலைவழி தெளிப்புக்கு பயன்படுத்தலாம். எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் சரி. தொடர்ச்சியாக பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நம்ம மினிமம் டோஸை சொல்லக்கூடிய 2 ml பயன்படுத்தினாலுமே போதும். 3 ml பயன்படுத்தணுங்கிற அவசியம் கிடையாது. அதனாலனா ரிப்பீட்டடாக பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது இந்த டானிக், அதாவது இந்த பயோஸ்டிமுலண்டோட எஃபெக்ட் வந்து பயிரில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ கம்மியான அளவில் பயன்படுத்திக்கிட்டே இருந்தாலே போதும். இதுவே இதை வந்து சாயில் ட்ரென்ச்சிங்காக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் 1 லிட்டர் இந்த ஆம்பிஷன் பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டரை வந்து நம்ம சாயில் ட்ரென்ச்சிங் கொடுக்கலாம். அப்படின்னா 10 சென்ட்டுக்கு 100 ml அப்படிங்கிற விகிதத்தில் நம்ம வந்து தண்ணியில் எந்த மாதிரி இரிகேஷன் கொடுத்தாலும் அதில் வந்து கலந்து கொடுக்கலாம். அண்ட் இன்னொன்று, நம்ம வந்து 2 mlலேருந்து 3 ml வரை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து நம்ம மினிமம் டோசேஜாக ரிப்பீட்டடாக பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தினாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுவே ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது மகசூலை ஊக்கப்படுத்துறதுக்கு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் மட்டும் ஒரு ஸ்ப்ரே கொடுத்தா போதும்னு நினைக்கிறவங்க 3 ml பயன்படுத்திக்கலாம் தாராளமாக, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி ஒரு ஸ்ப்ரே மட்டும் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து முடிஞ்ச அளவு தாவர நிலை வளர்ச்சியிலேயே ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறது நல்லது. 1 லிட்டர் தண்ணிக்கு 3 ml பயன்படுத்தி. குறிப்பிட்டு சொல்லணும்னா தாவர நிலை வளர்ச்சியில் மொட்டுகள் எல்லாம் உற்பத்தி ஆகிறதுக்கு முன்னாடியே பயன்படுத்துகிறது நல்லது. அப்படின்னா தான் அதிகமான கொப்புகள் தூண்டிவிடப்பட்டு மொட்டுகள் வந்து அதிகமான உருவாக்கம் கொண்டு வர முடியும். அதே மாதிரி இந்த ஆம்பிஷன் பீஜாரை வந்து எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் பயிர்களுக்கு ஏற்படாது.
அதே மாதிரி இதை வந்து எந்த ஒரு பயிருக்குனாலுமே பயன்படுத்தலாம். எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ஸ்டேஜஸில் பயன்படுத்தும் போது நம்ம சொல்லியிருக்கக்கூடிய ரிசல்ட்டும் அந்த பயிரில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml வந்து 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், கால் லிட்ரு வந்து 250 ரூபாயிலேருந்து 350 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்ரு வந்து 600 ரூபாயிலேருந்து 700 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்ரு வந்து 1000 ரூபாயிலேருந்து 1150 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவில் வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடிய எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கனை கிளிக் செஞ்சு ஆன்ல கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.